என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி மிக முக்கியமான செய்தி. என் தங்கமே, இந்த ஒரு செய்தியை நீ கேட்டுவிட்டாயானால் நிச்சயமாக உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் உன்னை வந்து தேடிவிடும். நீண்ட நேரமாக உனக்கு நல்ல செய்தியை சொல்ல வேண்டும் என்று இந்த தாயானவள் உன் இல்லத்தின் வாசலில் நிற்கின்றேன். என்னை தொட்டு ஒரு முறையாவது உள்ளே அழைத்து இந்த அம்மா சொல்ல வந்தது என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் அம்மா என்று உன் மீது உச்சபட்ச அன்போடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை பார்த்தும் என் குழந்தை படுகின்ற வேதனையை பார்த்தும் தாழாமல் இன்று என் குழந்தைக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லிவிட வேண்டும் என்று இன்று உன் அம்மா உன் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக என்னை தொட்டு நீ நான் சொல்கின்ற வார்த்தைகளை என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்ற நம்பிக்கையில்தான் உன் அம்மா எப்பொழுதுமே உன்னை தேடி வருகின்றேன். இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற சில விஷயங்களை பற்றி நிச்சயமாக உன்னோடு பேசிவிட வேண்டும். சில விஷயங்கள் மனதிற்குள் அதிகமான அழுத்தத்தை கொடுக்கின்றது. சில விஷயங்களை நினைத்து நினைத்து கண்ணீர் வடிக்கின்றாய். பல காலம் தாண்டினாலும் என்னவோ நினைவுகள் மட்டும் உன்னிடத்தில் நீங்காமல் நின்று கொண்டு இருக்கின்றது. எதை எப்படி கையாள்வது என்று என் குழந்தைக்கு தெரியவில்லை. இந்த அம்மா சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எந்த அளவில் எடுத்துக்கொள்கின்றாய், எந்த நிலையில் உன் வாழ்க்கைக்காக நீ கொண்டு சேர்க்கின்றாய் என்பதை பொறுத்து உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் உன்னை பின்தொடர்ந்து வருகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் சரியானதாக எடுத்துக்கொண்டால் நல்லதும், நாம் எதையுமே எதிர்மறையாக எடுத்துக்கொண்டால் நமக்கு தீமைகளும் தொடர்ந்து வருகின்றது என்பது உண்மைதானே. அதனை ஒரு நாளும் இல்லை என்று நம்மால் மறுக்க முடியாது. உனக்கு வருகின்ற அத்தனை கஷ்டங்களையும் உன் அம்மா நான் பார்த்து கொள்கின்றேன். என் தங்க குழந்தையே, ஆரம்பத்தில் உனக்குள் இருந்த தடுமாற்றங்கள் இப்பொழுது உனக்குள் இல்லை. நீ உனக்குள்ளேயே பல நல்ல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்றாய். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பல திருப்பங்களையும் பல சோதனைகளையும் என் பிள்ளை நீ கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இனிமேல் உனக்கான மகிழ்ச்சி, எப்பொழுதுமே உன்னை தொடர்ந்து வரப்போகின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த அம்மாவிற்கு இத்தனை வேதனைகள் வருகின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் என்ன நடந்தது? யார் உன்னை என்ன செய்தார்கள்? இந்த அம்மா உன் மீது இரக்கம் கொண்டது மட்டும்தான் காரணம் அல்ல. ஒரு உண்மையான உள்ளம் கொண்ட பிள்ளை மற்றவர்களின் வாழ்க்கையில் எந்த கெடுதலையும் நினைக்கக்கூடாது என்று நினைக்கின்ற பிள்ளை, யார் என்ன வார்த்தை சொன்னாலும் மீண்டும் திரும்ப பேசிவிடக்கூடாது என்று நினைக்கின்ற பிள்ளை, உன்னை மனதை இப்பொழுது இதற்கு எதிர்மறையாக இவர்கள் மாற்றி இருக்கின்றார்கள் என்றால் இவர்கள் எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருப்பார்கள் என்பதனை உன் அம்மாவால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இவர்களினுடைய இந்த செயல்களினால் நீ பொறுமையை இழந்து விட்டாய். உன்னுடைய பொறுமையை விட்டு கொடுக்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு இவர்கள் சோதனைகளை கொடுத்திருக்கின்றார்கள் என்றால் இதை நாம் கவனிக்கத்தானே வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்பது போலத்தான் எப்பொழுதும் உன்னை சோதித்து கொண்டிருக்கின்றது. இந்த சோதனைகளுக்கெல்லாம் மத்தியிலும் என் பிள்ளை எப்படியாவது வாழ வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கின்றாய். எவ்வளவோ கஷ்டங்களை கொடுத்தவர்கள் அத்தனையும் தாண்டி நீ வந்த பிறகும் கூட மேலும் மேலும் சோதனைகளை கொடுக்க நினைப்பது ஏற்புடையது அல்ல. இந்த அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை இப்பொழுது நீ செவி கொடுத்து கேள். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை மேலும் மேலும் கொடுக்க வேண்டும் என்று நினைத்த ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு அப்படியே ஒதுங்கி போகப் போகின்றார். ஏனென்றால் உனக்கு செய்த பாவங்களுக்கும் உனக்கு செய்த துரோகங்களுக்கும் அவர்களுக்கு தண்டனை கிடைத்துவிட்டது. எங்கே அவர்கள் அன்பை அதிகமாக வைத்திருந்தார்களோ, எங்கே அவர்கள் தன் வாழ்க்கை இருக்கின்றது என்று நினைத்தார்களோ அங்கிருந்து அவர்கள் ஏமாற்றத்தை சந்திக்க தொடங்கிவிட்டார்கள். அங்கிருந்து அவர்கள் வாழ்க்கையின் கஷ்டங்களையெல்லாம் அனுபவிக்க தொடங்கிவிட்டார்கள். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் மாற்றங்களை கண்டுவிடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். இனி உனக்கான நேரம் ஆரம்பித்து விட்டது என் பிள்ளையே. இவர்கள் என்ன சொன்னாலும் என்ன பேசினாலும் அதை கண்டு கொள்ளாமல், இதையெல்லாம் ஒரு விஷயமாகவே எடுத்துக்கொள்ளாமல் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷங்களை மனதில் வைத்து கொண்டு வெற்றி பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிரு. எந்த நேரத்திலும் எதையும் நடத்தி கொடுக்க இந்த அம்மா முன்வருவாள் என்று நீ பயப்படுகின்ற என் குழந்தை, நீ எதற்காகவும் பயந்து கொண்டிருக்காதே.
இப்பொழுதெல்லாம் என்ன நடந்துவிடும், இவ்வளவுதான் என்று எதையுமே சாதாரணமாக எடுத்துக்கொள்ள தொடங்கிவிட்டால் உண்மையில் இவர்களினுடைய இந்த எண்ணத்தினால்தான் இப்பொழுது அழியப் போகின்றார்கள் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். ஒருவரை அழிப்பது என்பது என்னுடைய நோக்கம் கிடையாது. ஆனால் இவர்களினுடைய செயல்பாடுகள், இவர்கள் நடந்து கொள்கின்ற விதங்கள் என்று எல்லாமுமே நாம் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கின்ற அளவிற்கு மாறிவிடுகின்றது. வாய்ப்புகளை எத்தனையோ கொடுத்தும் பார்த்தாயிற்று, அதை பயன்படுத்தி கொள்வதாக தெரியவில்லை. இவர்கள் வாழ்க்கையில் நடந்த எண்ணற்ற விஷயங்களையெல்லாம் கண்டு இவர்கள் எப்பொழுதுமே தன் வாழ்க்கையில் தான் சந்திக்கின்ற சோதனைகளை மட்டும்தான் எதிர்பார்க்கின்றார்கள். இந்த வாழ்க்கையில் அவர்களுக்குள் என்ன எண்ணங்கள் இருக்கின்றதோ அதை பற்றி மட்டும்தான் அதிகமாக சிந்திக்கின்றார்கள். அப்படியானால் இனி நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இனி இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் புரிந்து கொண்டு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் மனதை தெளிவாக வைத்துக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் நீ அடுத்தடுத்து பெறப்போகின்ற வெற்றியை நோக்கி மட்டும் பயணம் செய்து கொண்டிரு. உன் வெற்றி உனக்கு சொந்தமானதாக மாறப்போவதைக் கண்டு உனக்கு துரோகங்களையும் உனக்கு எதிராக நின்றவர்களும் வயிற்றெரிச்சல் படக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இவர்களின் வயிற்றெரிச்சல் தான் உன்னை வாழ வைக்கப் போகின்றது. இவர்கள் உனக்கு எதிராக பேசுகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உனக்கு புதிய உத்வேகத்தை கொடுக்கப் போகின்றது. என் அன்பு குழந்தை, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, இன்று நீ படும் கஷ்டங்களுக்கெல்லாம் காரணம் உன்னை பழிவாங்க துடிக்கும் இந்த ஒரு உறவின் ஒரு சூழ்ச்சி ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்ச்சிக்கு காரணம் உன்னோடு இருக்கும் ஒருவர்தான். என் தங்கமே, அது யார் என்று நீ தெரிந்து கொள்ளாமல் சென்று விட்டாய் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்களையெல்லாம் நீ இன்னமும் சந்திக்க வேண்டியது வரும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் சில நேரங்களில் உனக்கு மிகப்பெரிய சூழ்ச்சிகள் நடப்பது போன்ற உணர்வினை ஏற்படுத்தி இருக்கின்றேன். அது எதற்கு தெரியுமா?
நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இருந்தாலும் நீ அதனை கண்டு கொள்வதில்லை. அதனால் உனக்கு அதனை உணர்த்துவதற்காக, அதனால் உனக்கு என்ன பிரச்சனை வரப்போகின்றது என்று சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். அதை உன்னால் எளிதாக கண்டுபிடிக்க முடிவதில்லை. யாரும் இப்படியெல்லாம் மற்றவர்கள் வாழ்க்கையில் செய்ய மாட்டார்கள் என்று என் குழந்தை நீ இருந்திருக்கின்றாய். நீ அப்படி நினைப்பதினாலும் அடுத்தவர்கள் மீது சந்தேகப்படாததனாலும் என்னவோதான் எல்லோரும் உன்னுடைய வாழ்க்கையில் மிக எளிதாக இது போன்ற விஷயங்களை செய்து விடுகின்றார்கள். இப்படி பல சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் பல்வேறு சோதனைகளுக்கு ஆளான உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது உன்னுடைய இரத்த உறவு ஒன்று உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்றது. என் தங்கமே, நான் சொல்லும் பொழுது உனக்கு கோபம் வரலாம். ஆனால் இரத்த உறவு என்னை எப்படி பழிவாங்க நினைப்பார்கள், என்னுடைய இரத்த உறவு எப்படி என்னை அழிக்க வேண்டும் என்று நினைப்பார்கள் என்று நீ கோபப்படலாம். ஆனால் நான் சொல்வது உண்மை என்பதனை நீயும் இன்னும் சற்று நேரத்தில் என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய இரத்த உறவு தெரிந்து அந்த விஷயத்தை செய்யவில்லை. ஆனால் அதற்கு ஒரு காரணமாகத்தான் நின்று கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதனை முதலில் நீ இதுநாள் வரையிலுமே புரிந்து கொள்ளவில்லை. ஏனோ பிறந்தோம், ஏனோ வளர்ந்தோம் என்று, ஏனோ வளர்ந்தோம் என்று நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ இதுவரையில் புரிந்து கொள்ள நினைத்ததே இல்லை. உன் வாழ்க்கையில் யார் சரி என்ன செய்கின்றார்கள் என்பதனை நீ இதுவரை கண்டு கொண்டதும் இல்லை. உன்னுடைய இரத்த உறவு ஒன்று வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி வெளியில் சொல்லி கொண்டிருக்கின்றது. அதாவது அவருக்கு அது தவறு என்று புரியவில்லை. அவரிடம் கேள்விகள் கேட்பவரிடம் சரியாக பதில் சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். அப்படியானால் உன்னால் வாழ்க்கையில் இருக்கின்ற ரகசியங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்கமே, அவர்கள் நினைக்கின்றது என்ன தெரியுமா? நாம் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், யாரும் நம்மை எதுவும் சொல்லிவிட மாட்டார்கள் என்று அவர்கள் நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். என் தங்க குழந்தை, நீ எதை நினைத்தும் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உன் தாயானவள் நான் உன்னோடு துணையாக இருக்கின்றேன் அல்லவா? உன் அம்மா நான் உன்னோடு இருக்கும் பொழுது நீ அவர்களை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.